தேவமாதாவின் மோட்சத்துக்கான எழுச்சி. ஒன்றாவது, மோட்சத்தில் ஜெயமாக எழுந்தருளிய தாய் 1950ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் நாள் திருத்தந்தை PS 12 அவர்கள் மரியா ஆன்மாவுடனும் உடலுடனும் மோட்சத்திற்கு அழைக்கப்பட்டார் என்பதை நம்பிக்கை அறிக்கையாக அறிவித்தார். இரண்டாவது, மோட்சத்தில் பெற்ற மகிமை. பரலோகத்தின் ஒளியிலும் மகிமையிலும் தேவமாதா ஆனந்த மகிழ்ச்சியோடும் மரியாதையோடும் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளார். மூன்றாவது, வானத்தின் வல்லமையும் ராணியும். அவர் இப்போது விண்ணக சிம்மாசனத்தில் வீற்றிருந்து அனைத்து தூதராலும் பரிசுத்தர்களாலும் போற்றப்பட்டு வானத்தின் வல்லமையாக விளங்குகிறார். சிந்தனை. மரியா வாழ்ந்த வாழ்க்கை ஒவ்வொரு துன்பத்தையும் கடவுளின் ஆசீர்வாதத்திற்குள் சமர்ப்பித்து ஒளிமிக்கதாக மாற்றும். அவர் போல நாம் வாழ முயன்றால் நமக்கும் மோட்ச வாழ்க்கையில் பங்கு பெறும் வரம் கிடைக்கும். இன்று நாம் கடவுளின் மாட்சிக்காக வாழ்ந்தால் ஒரு நாள் விண்ணக மகிமையிலும் பங்கு பெற நாம் தகுதியடைவோம். ஜெபம். வானகத்தின் ராணியாகிய அன்னை மரியே, உமது திருக்கரங்களில் எங்களை ஒப்படைக்கின்றோம். இம்மையிலும் உமது வழிநடத்தல் வேண்டும். மறுமையிலும் உம்முடன் மகிமையில் பங்கு பெற உமது பரிந்துரையால் அருள் பெறவும் மோட்ச வாழ்க்கை எங்களையும் அழைத்து கொள்ளும் என்ற நம்பிக்கையில் வாழ செய்யும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் மற்றும் அன்னையின் துணை உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.